வணக்கம். குறவஞ்சியை பற்றிய பொது குறிப்புகள் என்னங்கிறத பார்ப்போம். குறவஞ்சி என்பது வந்து தொல்காப்பியர் கூறும் வனப்பு என்ற நூல் வகை நூல் வந்து அடங்கும். இந்நூலுக்கு குறம், குறத்திப்பாட்டு அப்படிங்கிற வேறு பெயரும், குறவஞ்சி நாட்டியம், குறவஞ்சி நாடகம் அப்படிங்கிற வேறு பெயரும் இருக்கு. கட்டினும் கலங்கினும் என்ற தொல்காப்பிய நூற்பாவில் அடிப்படையில் தோன்றிய நூல் இது. இந்த நூல் வந்து குறிஞ்சி நிலத்தை அடிப்படையா வச்சு பாடக்கூடிய நூல். குறி சொல்லும் மகளிரை ஔவையார் தன் குறுந்தொகை பாட்டில வந்து அகவன் மகள் அப்படின்னு அழைக்கிறாங்க. குறவஞ்சி அக இலக்கிய நூல். இதுல தலைவன் தலைவியுடைய பெயரை வந்து கூறப்பட்டிருக்கு. இயற்தமிழ், இசைத்தமிழ் ரெண்டும் கலந்த இலக்கியம் தான் வந்து குறவஞ்சி. குறவஞ்சி பல வகை பாக்கள் கலந்து பாடப்படும் நூல் இது. குறவஞ்சி இலக்கியத்திற்கு முன்னோடி அடிப்படையா இருந்த நூல் வந்து குமரகுருபாரரின் மீனாட்சி குரம் தான் வந்து அடிப்படை நூலா இருந்துச்சு. குறவஞ்சி நூல்களுடைய பெயர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய பெயர்களை பார்க்கலாம். திருக்குற்றால குறவஞ்சி திரிகூட ராசப்ப கவிராயர், தமிழரசி குறவஞ்சி வரத நஞ்சையப்ப பிள்ளை, கூட்டுறவு குறவஞ்சி தஞ்சைவாணன், வண்ண குறவஞ்சி விஸ்வநாத சாஸ்திரி, சரபேந்திர பூபால குறவஞ்சி கொட்டையூர் சிவக்கொழுந்து தேசிகர், பெத்தலேகம் குறவஞ்சி வேதநாயக சாஸ்திரி. திருக்குற்றால குறவஞ்சியை பத்தி பார்ப்போம். காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு. இந்த நூல் தான் வந்து முதல் குறவஞ்சி நூல் அப்படின்னு அழைக்கப்படுது. இதனுடைய ஆசிரியர் வந்து திரிகூட ராசப்ப கவிராயர். இவர் குற்றாலத்திற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மேலகரம் அப்படிங்கிற ஊர்ல பிறந்திருக்காரு. மதுரை ஆண்ட விசய ரகுநாத சொக்கலிங்க நாயக்கர் வந்து இவருக்கு குறவஞ்சி மேடு அப்படிங்கிற இடத்தை வந்து இனாமா வழங்கியிருக்காரு. இந்த நூலுடைய தலைவனுடைய பெயர் திருக்குற்றாலநாதர். இந்த நூலுடைய தலைவியுடைய பெயர் வசந்தவல்லி. இவர் இயற்றிய மற்ற நூல்கள் குற்றால தலபுராணம், குற்றால மாலை. சரபேந்திர பூபால குறவஞ்சியை பத்தி பார்ப்போம். இதனுடைய ஆசிரியர் வந்து கொட்டையூர் சிவகொழுந்து தேசிகர். இவர் கும்பகோணத்துக்கு அருகே இருக்கக்கூடிய கொட்டையூர் அப்படிங்கிற ஊர்ல பிறந்திருக்காரு. இவருடைய ஆசிரியர் வைத்தியநாத தேசிகர். இவர் வந்து தஞ்சையில புலவரா இருந்தாரு. இந்த நூலுடைய பாட்டுடைய தலைவன் வந்து தஞ்சை மன்னர். தலைவியுடைய பெயர் வந்து மதனவல்லி. இவருடைய நூல் திருவிடைமருதூர் புராணம், கொட்டையூர் உலா, கோடிச்சிறக்கோவை, திருமண நல்லூர் புராணம். தமிழரசி குறவஞ்சியை பத்தி பார்ப்போம். இந்த நூல் வந்து தொண்ணூத்தி ஆறு வகை சிற்றிலக்கியங்கள்ல ஒரு நூல். இந்த நூலுடைய ஆசிரியர் தோரமங்கல திரு ஆ வரதநஞ்சைய பிள்ளை. தமிழரசி குறவஞ்சியுடைய பாட்டுடை தலைவன் வந்து சுவாமிமலை முருகப்பெருமான். இந்த பாட்டுடைய தலைவியா தமிழ் அன்னையை வைத்து இந்த பாடல் வந்து பாடப்பட்டிருக்கு. இவருடைய பெற்றோர் அப்பாசாமி பிள்ளை, வரதாய அம்மையார். இவர் வந்து கரந்தை தமிழ் சங்கத்துல ஆசிரியர் அப்படிங்கிற சிறப்பு பட்டம் வந்து பெற்றிருக்காரு. இவருக்கு புலவரேறு அப்படிங்கிற சிறப்பு பெயரும் உண்டு. இவர் கரந்தை தமிழ் சங்கத்துல நமச்சிவாயா முதலியார் தலைமையில வந்து தங்கத்தோடா பரிசும் பெற்றிருக்காரு. தமிழ்வேல் உமா மகேஸ்வரனார் வந்து இவர்கிட்ட கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இந்த தமிழரசி குறவஞ்சியை வந்து இவர் இயற்றியிருக்காரு. இந்த நூலை வந்து கரந்தை தமிழ் சங்கத்தின் வெள்ளி விழா அப்போ இதை ஞானி அடிகள் தலைமையில வந்து அரங்கேற்றினாரு.
பெத்தலேகம் குறவஞ்சி பத்தி நம்ம பார்க்கலாம். இதோடைய காலம் பத்தொன்பதாம் நூற்றாண்டு. இந்த நூலுடைய ஆசிரியர் தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார். இவருடைய பெற்றோர் சகாயம் ஞானப்பு அம்மையார். இவருடைய ஊர் திருநெல்வேலி. இவருடைய நூல் ஞானத்தச்சன், ஞான உலா, ஆரணாதிந்தம். தஞ்சையில் மதபோதகராக விளங்கிய சுவாட்ஸ் பாதிரியார் இவரை தம் மாணவராக ஏற்றுக்கொண்டார். இவரை ஞானதீப கவிராயர் என்றும் அண்ணாவியார் என்றும் போற்றுவார். பெத்தலேகம் குறவஞ்சி உலா வரும் மன்னரா வந்து இயேசுவாகவும், தேவமோகினியா வந்து தலைவி சியோன் மகளாகவும், குறவஞ்சி விசுவாசமாக குறி கூறுதல் தீர்க்க தரிசனமாகவும், சிங்கன் குருவாகவும், நூவன் உபதேசியாகவும், அவர்களை பிடிக்கும் பறவைகளாக மக்களும் அதற்கு பயன்படும் வலையாக இறைவாக்கும் என்ற நற்செய்தியோட உருவாக்கப்பட்ட நூல் இது. நன்றி.